இப்போ நேற்று ஒரு நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். அவர் சொன்னார், இந்தியாவே ரொம்ப மாடர்ன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். என்ன எப்படி மாடர்ன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சிட்டியெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாகிட்டு இருக்கு, சென்னை, பாம்பே, பெங்களூர், what ever எல்லாமே சொல்லிட்டு இருந்தார். கிராமங்கள்லேருந்து மக்கள் பூரா நகரங்களை நோக்கி வர்றாங்க, எல்லாம் மாடர்ன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாரு. அது எப்படி மாடர்ன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க? கிராமங்கள்லேருந்து வில்லேஜ்லேருந்து எப்போ மக்கள் வெளியே வராங்கன்னா, எங்கே அங்கே எப்போ அக்ரிகல்ச்சர் ஸ்கோப்பு குறையுதோ அப்போ வருவாங்க. Basically they are losing their village identity and moving towards the urban uncertainty. போகிறவன் போய் அங்கே இது அடையார்லேயும் இது போட் கிளப்லையுமே தங்குறான். அந்த அந்த ஏரியாவில் போயிருக்கான். ஏதோ ஒரு குப்பத்தில் இருப்பான் பாவம், ஏதாவது ஒரு ஸ்லம் ஏரியாவில் இருப்பான், ஏதோ ஒரு வேலை கிடைக்குமா அப்படி தேடி அலைவான். இதான் நடக்குது. இதை பார்த்து நம்ம காரில் போகிறோம், ஸ்பூனில் சாப்பிடுவோம், இங்கே ஒரு இங்கிலீஷ் பேசுவோம் அப்படின்னா நம்ம வந்து மாடர்னாக இருக்கோம்னு அர்த்தம் கிடையாது. மாடர்னிட்டின்றது வந்து மெட்டீரியலிஸ்டிக் இல்லை, அது மெட்டீரியல் வச்சிருக்கிறது அதை பொறுத்து கிடையாது. மாடர்னிட்டி அப்படின்றது வந்து மனநிலையில் இருக்குது. இன்னும் அந்த ஃபியூடல் மைண்ட் இருக்கவே செய்யுது. ஆண்டான் அடிமைக அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த மனநிலை கட்டாயம் இருக்கவே செய்யுது. ஒரு எம்ப்ளாயர் எம்ப்ளாயியை போட்டு பார்க்குறது, சீனியர் வந்து ஜூனியர் போட்டு பார்க்குறது, இந்த மாதிரி அந்த கேஸ்டிசம் இருக்குது. இதெல்லாம் இருக்க வரைய இது எப்படி மாடர்னிட்டி ஆகும்? மாடர்னிட்டி அப்படின்றது வந்து ஒருத்தனை ஒருத்தன் மதிக்கிறது. மாடர்னிட்டின்றது ஒருத்தனை ஒருத்தன் மதிக்கிறது. And there should be some inter subjectivity அப்படின்வாங்க. அதாவது மற்றவங்களோட கஷ்டத்தை அவங்க ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது தான் அது பேர் தான் இன்டர் சப்ஜெக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர் சப்ஜெக்டிவிட்டி இருக்கும்போது தான் அந்த ஒரு மாடர்னிட்டி வரும். மாடர்னிட்டி எப்போ வராதா? கட்டாயம் வரும். உதாரணத்துக்கு பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள்லாம் நம்ம ஊக்கப்படுத்தும் போது கண்டிப்பாக மாடர்னிட்டி வரும். ஸ்போர்ட்ஸ்னா அந்த தாயக்கட்டை விளையாடுறதுலாம் கிடையாது. லாஸ்ட் 200 இயர்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ், அதாவது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், பேஸ்கெட் பாலாக இருக்கட்டும், அதெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கிரிக்கெட் எடுத்துக்கோங்க. அம்பையர்லேருந்து, ஆடியன்ஸ்லேருந்து, அந்த பிளேயர்லேருந்து everyone knows the rule of the game by heart. Player கிரவுண்டில் இருக்க வரைய he has ஒரு எந்த பிளேயராக இருந்தாலும் அந்த அந்த ரூலுக்கு உட்பட்டு அவன் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன இன்னோவேஷன் வேணாலும் பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த CR7 இருக்கார்ல ரொனால்டோ, ஒரு 9 அடி தூரத்துக்கு உயரத்தில் பறப்பார். சில நேனோ செகண்ட் அப்படி ஏர்லேயே இருப்பார். அப்படியே தலையை வச்சு அந்த கோல் போஸ்ட்டுக்குள்ள பாலை தள்ளி விடுவார். சூப்பரா அந்த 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 இனோவேஷன் அந்த within the rule of the game is appreciated. இன்னொரு ரொனால்டோ வந்து பிரேசில்ல இருப்பார். ஒரு ஃப்ரீ கிக்ல அப்படியே வானவில் சாட்டு மாதிரி அப்படியே சுற்றி அந்த பால் போய் அந்த இதுக்குள்ளே போகும், அந்த கோல் போஸ்ட்டுக்குள்ளே போகும். அவர் ரொம்ப மோசம். இப்போ ஒருவேளை நியூட்டன்ல இருந்தாருன்னா அவர் நியூட்டன் விதிகள் 1 2 3 இந்த வாரம் இருக்குல்ல, அவர் இன்னொரு 10 விதி கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க அவங்க. நம்ம இவர் நம்ம தலை தோனி எப்படி ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறது, எல்லாமே விதின் that rule. ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒரு ரோல் இருக்கும். எல்லாம் மதிப்பாங்க. ஜெயிச்சிட்டாங்கன்னா மொத்தமாக ஜாலியாக சந்தோஷமா கை தட்டுவாங்க. தோத்து போயிட்டாங்கன்னா தோத்து போயிட்டாங்க, அவ்வளோதான். எல்லாமே எல்லாரும் முன்னாடி நடந்து போயிடும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம நரேந்திர மோடிஜி இருக்காரு. அவரே வந்து நான் கொஞ்ச நேரம் விக்கெட் கீப்பரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாருன்னா, ஒருவேளை ரெண்டு பாலை மிஸ் பண்ணாருன்னா பால் பவுலர் என்ன சொல்லி அவரே சத்தம் போட்டு விட்டுருவான். அடுத்தது மிஸ் பண்ணீங்கன்னா பார்த்துக்கோங்க, நீங்க வேணா பிரதமராக இருக்கலாம், இங்கே வந்து விக்கெட் கீப்பர் அப்படின்ட்டு. எல்லாம் ஒன்று தான் அந்த இடத்துல. அந்த மாதிரி செய்யும்போது ஒரே ஒரு அதுக்கு பேர் தான் மாடர்னிட்டி. ஒருத்தர் ஒருத்தர் மதிப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அவங்களோட பிரச்சனையை இவங்க ஹாஸ்பிட்டல் இருந்து பார்ப்பாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் இருந்து அந்த பிரச்சனையை தான் இன்டர்சப்ஜெக்டிவிட்டி, அதாவது என்ன என்ன மாதிரி அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் ஊக்கப்படுத்தணும். ஒரு நாடு நம்ம we are in a democratic country, we are running a huge big democratic institute, it's not simple joke. நம்ம வர்ற காலங்களில் மாடர்னிட்டி வரணும் அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஊக்கப்படுத்தணும். இது ஒரு வழி தான், நிறைய வழிகள் இருக்கு, அதுல ஸ்போர்ட்ஸும் ஒரு வழி அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ அந்த ஃபார்முலா ஒன் கார்லாம் நடத்துறாங்க இந்திய தமிழ்நாட்டில், நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துட்டு போறாங்க. அதனால ஃபார்முலா கார் அது மூலம் நமக்கு என்ன பிரயோஜனம்? நமது cricket match, football match, hockey, basketball இதெல்லாம் ஸ்கூல்ஸில், காலேஜஸில், நகரங்களில் இதெல்லாம் பயங்கரமாக ஊக்கப்படுத்தும் போது அந்த மக்களுக்குள்ள அந்த ஒரு ரிலேட்டிவ்னஸ், அது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு என்விரான்மெண்ட் ஏற்படும். அது மூலமாக கட்டாயம் மாடர்னிட்டி வரையும் வளரும் அப்படின்னு சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.